மாணவர் வா சொல்றியா?
சொன்னா இதுக்கே நைனான்ற தெரியல.
ஏ முடியாதா கொடுக்க மாட்டேன்.
கூடுதலா பேசுங்கிற பெருமை பேசுங்கிற சும்மா ஊர் பேசுங்கிற.
முடியாது. கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன். இந்த ரெண்டு உண்டு கழிச்சு இவங்ககிட்ட பேசுறதுக்கு அதுக்கெல்லாம் இல்ல இல்ல
இதை கை இதை கையெடு கையெடா கையெடு மாமா, இந்த கையெடு மாமா, மாமா கையெடு மாமா, மாமா சரி கையெடு கை கை இந்த கையெடா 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 எடு எடு கையா
மானா கூட கரெக்ட் மானா. இல்ல மானா, நான் எடுக்கிற மாட்டேன், கொடுக்க மாட்டேன். இல்ல மானா, நானும் இல்ல இல்ல மானா, நான் கையெடுக்க நான் சந்தோஷமா கொடுத்துருவேன். நான் நீ என்னை பிடிச்சி நீ மேல வதக்காது.
இந்த கையெடு கை சரி சரி இந்த கை இந்த கையெடு கையெடு எடு எடு கையா எடப்படா
பல்லெல்லாம் வைக்கல பாரு குட்டி. ஏ சொல்லு மாமா. யோ என்ன கோச்சியா மாமா?
ஏ என்னையா சொன்னீங்க? என்ன ராவடியா போச்சு?
டே பியா கை விடுற டேய் கீட்டான் சொல்றான் குடுக்குறான். டேய் நான் என்ன சொல்லி இல்லை
கையெடு
நியாயமா
யாடா அப்பா இவன் நல்லா செமிச்சிடுறா அப்பா.
ஆ விடா.
நான் கீட்டும் கேட்டா மாமா எட்டுன்னு போயினாரு.
சம்சேர் தான் கேட்டாங்க. நான் சொல்றேன்
ஏ விடா ஏ விடா ஏ ஏ விடாதா
கேட்டதை நான் மாடு கொடுக்க மாட்டேன். நான் கொடுக்க மாட்டேன். நான் மாடு யோ ஐம்பத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மாடு கேட்குறான்.
போய் கேட்டாங்கன்றத
இந்த விடாதே விடாத கையடா கையடா எடா கையா
ஓடா கொடுக்க மாட்டேன். ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு பண்ணி சொல்லிட்டேன்
உடியா உடியா
ஏ
நான் நேராக சொல்கிறேன்.
உடியா அதெல்லாம் வேணாம்.
கையடா ஏ கையடா சும்மா சொல்லு கட்டி
உடியா நம்ம நம்ம பேச.
இல்லை மாமா ஆமா மாமா துட்டு போயிடும் நிறைய போயிடும் அஞ்சாயிரம் டேய் குட்டி கட்டிட்டு என்னாச்சும் வியாபாரம் பேசுகிறேன்.
ஏய் கட்டிட்டு வியாபாரம் பேசுறான். கட்டிட்டு கட்டி வியாபாரம் பேசுறான். ஏன்னா
மானா நம்ம மானா நாயுமா சேட்டு பிடிச்சிக்க.
சரி விடு சரி விடா வெளி வெளி விட்டு வெளி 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 ஓட்டி பார்க்கலாம் விடா
எப்பா இவங்க கூட என்னால் ஒரே மாடு எங்கிட்ட ஒரு ஏ
உடியா. ஏய்
வெளியே ஓட்டி பார்க்கலாம் விடா விடுங்க வெளியே ஓட்டி
மாமா மாடு ஏறு ஓட்டிக்கிறான்
பேசுறியா?
பார்க்கலாம் சும்மா கூட்டி போய்
உங்ககிட்ட பேசுறேன்.
என்கிட்ட போய் சொல்றா.
விடு விடு
இல்ல மாமா எனக்கு என்ன வதக்காத நான்
ஏ அவர் கட்டிட்டு நான் வியாபாரம் சொல்றேன்.
விட ஓட்டி பார்க்கலாம் பேசுங்கிறேன் விடு
விடு விடுடா.
சரி சொல்லு என்ன இருடா குடிக்க மாடா இது மாடா நியாயமா சொல்றா.
விடு விடு கையடியா கைய கையடியா எப்படா கையடியா
டேய்
ஏய் இரு
சொல்றா என்ன போ
ஏ கையடியா கையடியா
ஏய் விடு, கால் விடு, கவுத்து விடு.
விட்றா மாமா டேய்.
என்ன
எப்பா சொன்னம்பா
ஆ பாரு நியாயமா நீயே சொல்றா நீயே சொல்றா நீ சொல்றா. ஆ சொல்று கணக்கு வருது கணக்கு சொல்ற.
விடு. ஏய்
கைய கைய
ஆ சொல்று.
கவுத்த விடு.
கைய
இதுக்கு மேல
எப்போ என்னால்
கையடியா
பேசக்கூடாது.
என்னால் முடியாது, கண்டி கண்டிப்பாக முடியாது.
கையடிதான் எட கையா ஒரு வியாபாரம்
யாரை வந்தாலும் ஏத்தி ஏத்தி விட்டுறான்றா கூட சொல்லி.
ஆ யாரு அவன் சொல்றான்? நீ துட்டு பிடி நீ மானா கொஞ்ச நேரம் துண்டை துணிடுறான்.
கவுத்த விடு, கவுத்த விடு, ஓட்ட விடு.
இல்லை மானா இரு வா இந்தான
இதுக்கு மேல பேசக்கூடாது.
அவ்வளோ பேர்
ஏ பெரிய பேசலாம் பேசக்கூடாது.
அவ்வளோ பெரிய மானா என்னப்பா
இல்லடா இல்லடா, உன் உன் தகுதிக்கு பெரிய பேச்சு
அவ்வளோ பேர் பேசுறேன் எங்களுக்கு அவ்வளோ பேர் பேசணும் எங்களுக்கு அவ்வளோ பேர் பேசணும் ஆமா எங்களுக்கு அவ்வளோ பேர்
இல்லை மானா தகுதிக்கு இல்லை
பேசக்கூடாது.
பேசணையா?
மானா கழுவிட்டு போயிரு.
ஏய் எங்களுக்கு அவ்வளோ பேர் பேசணும் மாட்டு
என்ன எனக்கு மானா அந்த பேச்சு இல்லை மானா.
கையெடு கையெடு மாமா
நான்
ஏ அவரும் வாங்கலையா நியாயமா கேட்டு
மாமா கையெடு மாமா
யோ வாங்கல பாப்பா ஜக்கரா கேள்பா எவ்வளோ இருபத்தி
புடிச்சுவே.
கையெடு
பாத்தியா, நீ கூட தான் வாங்கடா நியாயமா
ஏழாயிரம் இது
உடைய கையெடு
கேட்டு
வாங்கின பின்ன ஏறு ஓட்டிக்க.
கையெடு
யோ
பேசுறேங்க. நான் என்னடா பேசுங்கிறேன்?
ஏய் கையெடா
டேய்
அட வாங்கியிருந்தா தானே கொடுக்கறதுக்கு
மாமா என்னை வகுத்து மேலே அடிக்குமா
சரி கை
அவர்
எனக்கு வடக்கு இல்லை
சரி விடு கையெடு கையெடு
பாவம் பட்டிக்காட்டு
யாரும் வகுத்து மேலே அடிக்கப்படாது வானா இது வகுத்து மேலே அடிக்குமாண்ணா
சரி கையெடு கையெடு கையெடுன்னு சொல்லிட்டேன் கையெடுன்னு சொல்லிட்டேன். வேணா உன்னை அடிக்க சொல்றது
நான் ஏய் நான் பேசுற
துட்டு தள்ளி கேட்குறாங்க.
உன்னை கவர்மெண்ட் செத்து போடுவோம்.
பேச்சு ஒழுக்கமா அவர்கிட்ட சொல்லல.
என்ன நான் என்னத்த வாழ போறேன் சொல் போகலாம்.
அந்த வேலை சொன்ன ஓடி போடுவாரு ஓடி போடுவாரு மாமா ஓடி போடுவாரு.
என்ன என்ன வானா சொல்ல கொடுத்துல மாட்டா சரி.
வாண விடு வாணா ஏ வாணையா ஏ சொல்லிக்கிட்டு வாணா ஏ இப்ப மானம் விடியா ஏ ஒண்ணு கம்மி இருக்குது விடியா ஏ ஒன்று ஆயிரத்தி விட்டு மாடு
அட தாலி மன ஆறாம் அட ஏ இருக்கிறதாங்க போயா மானா
ஏய் எங்க ஏரியா கண்ணு தான் நல்ல கண்ணு.
போடுமா பேசுங்கிற.
இதுல கூட இது வந்து கட்டத்தால.
இருக்கு முடியா யாரும் அவன் கடைச்சான் துண்டு போட்டான்.
கையெடு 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 கையெடா
அடா இதா எப்ப சொல்ற சாமி நீ வாங்கலையே.
இரு கையா கையடியா இரு கையடியா
அட வாங்க உங்ககிட்ட வாங்க என்ன விட்டுரு வாங்கல விட்டுறியா?
ஒரு கையடிங்க
ஆ வா எவ்வளோ? ஏய் என்ன இழிச்சு வாங்கிக்கிறியா?
ஏ சொல்ல பார்த்தா உடியா சும்மா பேசிக்கிறேன்.
என்ன சொல்ற பாரு மாடு மேய்ச்சி என்ன சொல்ற என்ன சொல்ற மாடு மேய்ச்சி மானா போயா கரண்ட் பிடிக்கல இல்லையா?
ஏய் உடியா, ஏய் கவுத்த விடு, உடியா,
கரண்ட் பிடிக்கல குடிக்கா.
ஏ பேண்ட் வராதியா?
உடியா கையை விடு.
உடியா உடியா கை இதை இடையா
நான் உடியா நான் சொல்றேன்.
சேகரே போறா சேகரே இந்த நோட்டு வச்சு சொல்றேன்.
இடையா கையா ஏ கையடியா ஏய் உனக்கு மானோடு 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 இந்த கை சரி கையடியா.
இதுரா இதுரா மானடா என்ன வயசான நேரத்துல துட்டு போறேன் மானா.
தாம யாருக்கு ஆகாது, கம்மியா தாம தான் விடுங்க.
ஆடா இல்லடா துட்டு போகுது குடும்பியா
ஆனா
ஏ வாடா விடு, சொல்ல சொல்ல
துட்டு போறா சாமி டேய் துட்டு போறவன் கையெடுத்து கும்பிட்றான்.
சும்மா பேசுங்கிற இப்ப கூடிவாதம் பண்ணிக்கிற.
நான் ஏன் பண்றது?
என்னையா புட்டாதம் பண்ணிக்கிற வியாபாரத்துல எங்க திருப்பதி மாதிரி என்ன பண்ணிக்கிற?
மானா விட்றா இல்லடா துட்டு போறா சாமி டேய். ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை டேய். நான் பண்ற விட்றா கண்ணுக்குட்டி அதை விட யோ இந்த வந்துக்கிற கண்ணு இந்த செகுல் கண்ணு சிறப்பான கண்ணியா இல்ல மானா துட்டு போற.
ஆ என் திருப்பதி மாதிரி பண்ணிக்கிற சும்மா பேசிக்கிற. ஆ கையெடு கையெடு கை என்ன பிள்ளை கையா எப்பல கையடி?
ஆடா துட்டு போற.
ஏய் ஆடா கையடா ஏ கையடான்ற பேசுங்கிற.
அட மானாடா சாமி டேய். அட என்ன விட்டுறியா விஜய் கொடுத்துறியா?
ஏ அவர் சொன்னதுக்கு மேல எவ்வளவு நானும் எங்க வியாபாரத்தை தள்ளி
எங்க சொல்றான் அவன் சொல்றான் அவன் என்கிட்ட ரெண்டு உண்டு கழிச்சு இவங்கிட்ட பேசுறதுக்கு.
கை இந்த கையெடு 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 என்ன கையா கையெடு பேசுறேன்.
நீ கழிச்சுனா.
சரிதா
வாங்க.
சரிதா
சரி விடுப்பா, சரி விடுப்பா.
முடியாத
ரெண்டு பேருமே கை விடுங்க.
என்ன சொல்றேன்னு தெரியல.
ரெண்டு பேருமே அறா கட்டிங்க. ரெண்டு பேருமே அறா கட்டிங்க.
அதான் இரு என்னை தள்ளி கேட்ட என்ன பண்ண
கையடிக்கிற இல்லையா?
எப்படியா? இரு இரு இரு
ஏன் கையடிக்கிற இல்லையா? கையடிக்கிற முடியா?
இரு கீட்டும் கிட்டு சொல்றியா?
அது விட்டு விட்டுரு
ஆடா ஆடாடு
அட கையடியா ஏ என்ன கையா?
சொல்லலான்ற விடு, அவ்வளவுதான்.
எல்லா துட்டு போகுது டேய்.
ஏ கையடியா ஏ கையடி அட
டேய் பெரண்டு ஒரு வாரத்து புட்டியா போடா. அது மேல போ.
கையை விடு, கையை
கையடி அட கையடி
பெரண்டு ஒரு வாரத்து புட்டியா. ஏ
கையை விடு.
ஏ கையடி புடியா.
பெரண்டு ஒரு வாரத்து
நீ நீ விடுப்பா முதல்ல கையை. கையை விடு,
என்ன விளக்கதானே மாடு இல்லை சும்மா
பெரண்டு பெரண்டு ஒரு வாரத்து புட்டியா.
கையை விடுங்க.
கூடியா
விடியா கம்மியா
நான் கொடுத்துருவேன்.
கூடியாண்ட பேசுங்கிற.
ஆ சொல்லு
கம்மி விடியா.
இந்த ஓட்டு ஓட்டு மேல முடியா?
பெரண்டு ஒரு வாரத்து பண்ணிடா. மானாட பெரண்டு ஒரு வாரத்து பண்ணிடா.
என்ன ஓட்டு மேல முடியா?
கூட்டு மானா சொல்றா. ஆ விடியா மானா சொல்லி விடு சாகர.
சரி ஓட்டு மேல
விடு வேணாம், ஏன்
இல்ல மானா மாமா
சரி
வேணும் இவ்வளோ டைட் பண்றது நீ?
மாமா
சரி இந்த கையடா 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 கேளு ஓட்டு கேளு ஓட்டு
சொல்லி விட்டா. ஓட்டு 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 போடு.
போவா.
ஏய் போடா போடா. மாட்டை பாரு. ஏய் ஏய் யாரும் சின்னவன் சொல்றான். இந்த சட்னி சேகர் துட்டுண்டா துட்டு இன்னும் நிக்குடா சொல்லு. போய் வாங்கிடுவா. ஆ சின்னதா ஏமாத்து அந்த கொண்டையெல்லாம் கால் கையை பாரு. ஏய் மூடி. ஏய் அட யாரும் யோ
ஏ கம்முனியா.
அட சு ஏய் மாட்டு
பேசி பேசி என் பேச்சு வைக்கிறே இல்லையா நீ?
பாரு அதுக்கு இல்ல இல்ல இது மாதிரி ஏமாத்துற வேலை எனக்கு மேல சாமி.
அவரு உடுப்பா. ஏ ஓ
நான் ஏமாத்தி படிக்கணும் பின்ன அந்த மாதிரி இவர் பாரு என்ன ஏமாத்துறாரு
ஏமாத்துறதா?
நான் ஏமாத்தனா?
பின்ன என்ன பண்றாங்க? இதெல்லாம் தப்பு இல்ல.
உன்னை ஏமாத்த. சரி
நம்ம வந்து நம்மளுக்கு வந்து நம்ம பேஜாரில் இருக்கிறோம், அவ்வளோதான்.
குடி கைய ஏடா
என்ன சொல்ல
முடியா கவுத்த.
கையா
ஏய் சொல்லிக்கிறேன்ல,
சொல்ல என்ன சொல்றேன்னு தெரியலடா சாமி.
கையடியா. அட கையடா ரொம்ப சரி.
டேய்
அவன் என்ன
கேட்டா விட்டுற
ஏடா கையா
இல்லடா
சொல்லிக்கிறேன் விடு.
ஏ
நீ
மானா பிறண்டு
கையடா ஆட தொத்த
எந்த வேணா பேசினா பேசிக்கோங்க, நீ எந்த பேசினா பேசிக்கோங்க.
மானா பிறண்டு இல்ல மானா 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 பிறண்டு வரும்.
போக
ஆஹா அது தெரியுது
இந்த கையடியா
சொல்றதா விடு.
அது தெரியுது. இல்ல இல்ல மானா எனக்கு எனக்கான என்னால முடியாது
நம்மளுக்கு பலவலன்னு பேசினா எனக்கு பிடிக்காது.
கையடிக்கிற இல்லையா?
என்னால முடியாது. ஒரு வா இல்ல மானா ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு புடிச்சிக்க.
ஏ கையடிக்கிற இல்லையா? ஏ கையடிக்கிற இல்லையா? ஏ கையடிக்கிற இல்லையா?
ஒரு
சொன்னா ஒரு வார்த்தை
ஏ கையடிக்கிற இல்லையா?
வார்த்தை சொல்லியா ஒரு வார்த்தை சொல்லிட்டு புடிச்சிக்க.
ஏ மாமா சொல்லிக்க காமாங்கலையா?
ஏய் சாகர கீட்டும் கிட்ட கிட்ட சொல்றான் சொல்றத புரிஞ்சுக்க.
ஆனா போகலே சும்மா வந்தாலும் மயிர் பண்ணிக்கிற ஊரு பண்ணிக்கிற ஊருங்களே பேசுங்கிற பெருமை பேசுங்கிற சும்மா ஊர் பேசுங்கிற.
அதுக்கெல்லாம் ஆகாது. முடியா ஏ முடியாதா கொடுக்க மாட்டேன். முடியாது கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன். அந்த கையெடுக்கிற வேலையில இருக்கிற மானா
ஏய் கைய விடு, நான் சொல்ற பேசின அழிக்கும் சும்மா என்ன
முடியா முடியாடா
மானா ஒரு வார்த்தை சொல்றீங்க.
விடுச்சோ
நீ ஒரு
ஏ முடியா
விடே கவுத்த.
வார்த்தை சொல்றீங்க மானா ஒரு வார்த்தை சொல்றீங்க.
ஓ சொல்ல இதுக்கே
வாடா ஊருங்க பேசுங்கிற
அவன் முடியா மானா அதெல்லாம் மானா நான் சொல்ற ஒரு வார்த்தை நான் மானா கொடுத்துருவேன்.
நைனான்றா தெரியலையா? பேசுங்கிறார் பேசு. இப்போ பேச்சு அழிக்கிறீங்களா? என் பேச்சு அழிக்கிறியா?
நான் வேற ஆள் கொடுத்துருவேன்.
நான் விட்டு போயிட்டே இருந்துருவேன். உடியா கம்முன்னு கம்முன்னு
நீ விட்டுரு. மானா ஒரு வார்த்தை சொல்றீங்க.
ஆனா குத்தம் பையா பேசுங்கிற
உடியா நிக்க மாட்டார்.
மானா ஒரு வார்த்தை சொல்றீங்க.
உடியா அவர் நிக்க மாட்டார்.
துட்டு போற பியா ரெண்டாயிரம் போய் பியா.
அவர் சொன்ன அவரு நிக்க மாட்டார். கம்முன்னு ஓட்டே.
ஏன்னா இந்த மாதிரி நீங்க மட்டும் போட்டீங்க நான் கேட்டுனா ஓகே.
ஆடா பொழைக்கிறது எல்லாமே எல்லாம் பொழைக்கிறது.
ஏய் கண்ணை கொடுத்துருவான். அந்த கண்ணை கொடுத்துருவானா? ஏய் கொடுப்பான்.
Hi hi hi. ஆ கொடுத்துருவா. அந்த கண்ணுக்குட்டி போய் வாங்கிட்டு போற போய் எங்க கொண்டு போய் தரவா?
கம்முனு ஏய்.
ஏன் அப்படியா? ஆ கொடுத்துருவா.
கட்டி கல்ச்சி விட்டுப்பா.
ஆ கூட.
அது ஒண்ணு மாதிரி கூட அதே மாதிரி
ஆ அது அப்படியே ஏறி தெருவில் வந்ததா? மூணு மாதத்துக்கு முன்னே இருபத்தி மூணாயிரம் அது.
முப்பத்தி மூணாயிரம் கேட்காம கிடையாது.
இது மூணு மாதத்துக்கு முன்ன மூடி நீர் கொஞ்ச நேரம் வாங்கிட்டு போற மாதிரி.
அதுதான் சின்னது தான் நல்லது.
பல்லு எட்டு எட்டு பல்லு எண்ணி பாரு.
சின்ன கன்று தான் நல்லது.
அவர் போய் அப்படியே சொல்லி கொடுக்கணும் அவருக்கு.
கொம்பு கம்மியாகிறது தான் நல்லது.
கழுவிட்டு துள்ளூர் கழுவிட்டு, ஆனால் எலும்பு பெரிய எலும்பு. எங்க கை ஏன் இந்த மாதிரி பண்ற? ஏய் ரெண்டுமே நல்லதான். இல்லையா கொஞ்ச நேரம் மூடி கொஞ்ச நேரம். அது எவ்வளவு தீர்த்து தெரியுமா? போடுறதெல்லாம் இந்த சத்து சனாரெல்லாம் சத்து சனாரெல்லாம் தின்னு கண்ணுக்குட்டி வாங்கிட்டு போறேன். கழுவிட்டு கழுவிட்டுலாம் எங்கேயா வாங்க முடியும்? கழுவிட்டு போறான் முகம் எப்படி பண்றது குரு சேர்த்து போடுறாங்க.
பதினேழு வாங்கிட்டு வா.
ஆ வாங்கிடுவோம் போய் எல்லா கண்ணுக்குட்டி ஒண்ணு வாங்கி கொடுத்தா வாங்கிடுவோம்.
பதினேழு
எல்லா கண்ணுக்குட்டியா நெருங்கோல் ரெண்டாயிரம் போகுது. சத்தியமா போடுறேன், சத்தியமா.
என்னய்யா இதுல போய் போகுதுன்ற
டேய் ஏ இந்த மாதிரி டே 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 டேய் ஏதா யோ ஐநூறு செத வாங்கி வந்து குடியாத்தா.
நான் போய் போதுன்ற ஏன்னா பதினேழு பதினேழு கண் வாங்கினா எவ்வளோ ஆச்சு? ஒன்று பதினேழு, ஒரு பத்து பத்தொம்பது. ஆ ஆ ஒரு பதினேழு, ஒரு பத்தொன்பது. இதில் போய் எங்கே போகும் பணம்? இதில் போய் பணம் போதா?
பணம் போவா சும்மா பணம் போடலாம் பணம் போடலாம் கேளு.
பேசுறது பேச்சு. ஆ.
பணம் போடலாம்.